GOAT greatest of all time Venkat Prabhu இந்த படத்தை ஒரு மங்காத்தா மாதிரி, இன்னும் சொல்ல போனால் மங்காத்தாவோட ஒரு பெரிய வெற்றி படமாக மாற்றிடணும் அப்படின்னு தான் உழைச்சிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட நாமளே சொல்லியிருந்தோம், இந்த படத்தை பார்த்த thalapathy vijay அவர்கள் குறிப்பாக முதல் பாகத்தை முதல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் பார்த்துட்டு வேற லெவலில் இருக்கு அப்படின்னு venkat prabhu கட்டி அணைத்து தன்னுடைய பாராட்டை தெரிவித்தார். vijay அவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக திருப்தி அடைய மாட்டார். ஆனால் அவரே இந்த பார்த்த ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத venkat prabhu கிட்ட வந்து செகண்ட் ஹாஃபும் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு அன்பு கலந்த அறிவுரையை சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த நேரத்தில் கோட் படத்தோட தேர்டு சிங்கிளை பற்றின ஒரு சமத்தியான அப்டேட் வந்திருக்கு. நமக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து thalapathy vijay, டாப் ஸ்டார் பிரசாந்த், நம்ம நடன பிரபுதேவா, நடன புயல் அவரும் சரி எல்லாம் கலந்து கட்டி வேற லெவலில் ஆடினாங்க. பட் இருந்தாலும் அந்த சாங் வந்து எதிர்பார்த்த ரீச் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அதே மாதிரி செகண்ட் சிங்கிளும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் சாங்காக போயிடுச்சு. ஆனால் இந்த ரெண்டு சிங்கிளுக்கும் சேர்த்து வச்ச மாதிரி தேர்டு சிங்கிளில் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காராம் நம்ம yuvan shankar raja. பொதுவாக நமக்கே தெரியும், thalapathy vijayனா டான்ஸில் பின்னி பெடல் எடுப்பார். ஒவ்வொரு சாங்லையும் பார்த்தீங்கன்னா அவருக்கான அந்த யூனிக் ஸ்டெப்புக்காகவே ஸ்பெஷலாக ஒரு அதிரடியான டியூனை போட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரியான டியூனை இந்த பாட்டும் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இதில் கூடுதல் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அந்த மாதிரியான பாடல்களில் நம்ம thalapathy vijay அவர்கள் சிங்கிளாக தான் ஆடி பார்த்துருக்கோம். அதாவது ஒரு vijay ஆடி தான் பார்த்துருக்கோம். பட் இந்த சாங்கில் ரெண்டு விஜயும் ஆட போகிறாங்க. குறிப்பாக அப்பா விஜயும் மகன் விஜயும் சேர்ந்து தான் இந்த டான்ஸை போட போகிறாங்க, சம்பவம் பண்ண போகிறாங்க. அந்த சாங்க்கான லீடு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய மிஷினை வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணி வேற லெவலில் தெறிக்க விடுவாங்களாம். அதனுடைய செலிப்ரேஷன் சாங்காக தான் இந்த சாங் இருக்குங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் எல்லாத்துக்கும் புரிய மாதிரி சொல்லணும்னா, எப்படி நம்ம மங்காத்தா படத்தில் அந்த ராபரி பண்ணதுக்கப்புறம் ஆடாமல் ஜெயிச்சோமாடான்னு அந்த பார் சாங் வரும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மூடில் தான் நம்ம thalapathy vijay அவர்கள் டபுள் ஆக்ட் ரெண்டு விஜயும் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ இப்போவே சொல்லலாம், இந்த சாங் இந்த வருடத்தோட ஒரு திருவிழாவாக இருக்கும் அப்படின்னு. யாரெல்லாம் இந்த கோட் படத்தோட தேர்டு சிங்கிளுக்காக ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கீங்க, ஒரே சாங்கில் அப்பா மகன் என இரண்டு தளபதிகளும் ஆடுற அந்த ஆட்டத்தை பார்க்கறதுக்கு எவ்வளவு எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.